அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். இப்போ கடந்த சில நாட்களாக இந்த சமூக வலைத்தளங்களில் ஒரு முக்கியமான முக்கியமான பிரச்சனையும் ஒரு ஒரு கலகலப்பான விஷயமும் போய்கொண்டிருக்குது. அது என்னென்னு சொன்னால், இந்த கந்தையா பாஸ்கரன் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை ரீச்சா சம்பந்தமான விடயம் ஒன்று போய்கொண்டிருக்குது. அது வந்து கந்தையா பாஸ்கரனுக்கும் ரீச்சாவுக்கும் எதிராகவும் சில விமர்சனங்கள் போய்கொண்டிருக்குது, சாதகமாகவும் சில விஷய சில விமர்சனங்கள் போய்கொண்டு சில கருத்துக்கள் போய்கொண்டிருக்குது. இப்போ இந்த விடயத்தில் பார்த்தீங்கள் என்றால், நானும் பல பல கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்களில் பார்த்துருக்கிறேன். இப்போ அன்று நடந்த பிரச்சனை வந்து அந்த ஒரு நபர் ஒருவர் வந்து அந்த ரீச்சாவுக்குள் வந்து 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 சின்ன ரெண்டு சின்ன பிள்ளைகளோட வந்திருக்கிறார். அவர் ஒரு உள்ள உள்ளர் உணர்வு பொருளாக வந்து ஒரு மிக்சர் பேக்கெட்டு ரெண்டை கொண்டு வந்திருக்கார் போல். அதை வந்து உள்ளே கொண்டு போய் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி வேண்ட ரீச்சாவின் விதிமுறைகளுக்கு அமைய வந்து தடை பண்ணி மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். அதில் வந்து ஒரு விதண்டாவாதப்பட்டு முரண்பாடுகள் பட்டு இரு ரெண்டு தரப்பும் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவுகளை போட்டு கொண்டிருக்கணும். காணொலி ஊடாகவும் இந்த பதிவு செய்த வீடியோக்கள் ஊடாகவும் போட்டு கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து ஒரு விடயத்தை வந்து பார்க்கணும். கந்தையா பாஸ்கரன் வந்து ஐரோப்பிய நாட்டில் வசித்தவர். பல ஐரோப்பிய நாடுகளில் பல உலக நாடுகளுக்கும் அவர் பயணங்கள் செய்திருக்கின்றார். ஆனால் இப்படியான ஒரு விதிமுறை வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளில் இதுலேயும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியலை. நானும் ஐரோப்பாலாம் வசிக்கிறேன். இப்போ இங்கே பல சுற்றுலாத்தலங்களுக்கு பல சுற்றுலாத்தலங்களுக்கு நானும் போயிருக்கிறேன். பல பேரும் போயிருக்கிறேன். ஆனால் அப்படி யாரும் சொன்னதாகவும் நான் கேள்விப்படையலை. இப்போ உணவுப் பொருட்களையோ அல்லது தண்ணி குடிர்பானங்களையோ ஒரு ஒரு சுற்றுலாத்தலத்துக்குள் கொண்டு போக தடை என்பது வந்து இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. நான் பல இடங்களில் போயிருக்கிறேன், அப்படி இல்லை நினைக்கிறேன். அந்த பாஸ்கர் கந்தையா பாஸ்கரன் வந்து ரீச்சாவுக்குள்ளே வந்து ஒரு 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 புதுவிதமான ஒரு நடைமுறையை கொண்டு வரார் போல இருக்குது. என்னென்னா இப்போ உலக நடைமுறைக்கு மாறாக ஒரு நடைமுறையை கொண்டு வரார் போல இருக்குது. அது வந்து உண்மையிலேயே மிகவும் ஒரு தவறான விஷயம் என நான் பார்க்குறேன். ஏனெண்டா எங்களோட நாட்டை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக எங்களோட மக்கள் சரியாக நலிவடைந்து போய் இருக்கணும். அப்போ அப்படியான ஒரு இடத்து அப்படியான ஒரு இடத்துல மக்கள் தங்களிடத்தில் இருக்கிற ஒரு சிறிய தொகை பணத்தோடு வந்து உள்நுழைவு கட்டணத்தை வந்து கட்டிவிட்டு தாங்கள் வீட்டிலே தயாரித்து கொண்டு வர உள்ள பொருட்களை சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிபானங்களை கொண்டு போகிறதுக்கு ஒரு அனுமதி இருந்தால் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு இப்போ ம ஏனைய மக்கள் மாதிரி மே இங்கே ஐரோப்பாவில் வாழ்கிற மக்கள் மாதிரி வசதி படைத்த மக்கள் அல்ல எங்களுடைய நாட்டு மக்கள். முப்பது வருட போருக்குள்ளே கிடந்து சிக்கி சின்னாபின்னமாகி சிதந்து போய் இருக்கிற மக்கள் அப்போ இப்படியான ஒரு இடத்துல போய் ஒரு நூறுரூவா தண்ணி போத்தலை இருநூறுவா கொடுத்து வாங்க வாங்குவதுன்றது எங்களுடைய மக்களுக்கு அவ்வளோ இலகுவான விஷயம் அல்ல. அதை நாங்கள் எல்லோரும் கவனத்தில் எடுக்கணும். உண்மையிலேயே கந்தையா பாஸ்கரன் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை தான் செய்கிறார். அதாவது வந்து நல்ல விஷயம் என்ன, நல்ல தொழில்களை வந்து உருவாக்குறார். இப்போ ரீச்சாவுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்து கொண்டு வாரார். அது வந்து ஒரு ஏற்புடையது ஒரு விஷயந்தான், நல்ல விஷயம். அவர் ஒரு வியாபாரி, அவர் தன்னுடைய வியாபாரத்தை முன்னெடுக்கின்றார். அதே நேரத்தில் அந்த வியாபார தளத்திலே வந்து எங்களுடைய மக்களும் வேலை செய்கிறார்கள். அப்போ அதுக்காக ரெண்டும் ஈக்குவல் தான். இவர் ஒரு சேவை மனப்பாடலையும் மனப்பான்மையிலையும் செய்யலை, அவர் ஒரு வியாபாரமாக தான் செய்கிறார். அதே போல் எங்களுடைய மக்களும் அங்கே ஊழியராகத்தான் வேலை செய்யணும். அப்போ இவர் இல்லையண்டா அவைகள் இல்லை, அவைகள் இல்லையண்டா இவர் இல்லை. அப்போ ரெண்டு பேர் ரெண்டும் வந்து ஒன்று தான். அப்போ யாருமே சேவை இல்லை, சரியா? அப்போ எங்களுடைய மக்கள் அங்கே இவருக்கு ஊழியராக போனதுனால தான் இவர் அங்கே தொழில் செய்கிறார். அப்போ இதை வந்து நாங்கள் ஒரு சேவை மனப்பான்மையில் எடுத்துக்கொள்ளலாது. ஆனால் அப்படி பார்க்கல வந்து இப்போ இதுக்கு முதல்ல வந்து கந்தையா பாஸ்கரன் ஒரு வீடியோ ஒன்று விட்டிருந்தார் சில மாதங்களுக்கு முதல். அவருடைய அந்த காணிக்குள்ளே சில இடங்கள் வந்து தீ பிடித்தது அண்டு தீ பிடித்ததாக போட்டிருந்தார். வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து கடுமையாக அநாகரிகமான வார்த்தைகளை பாவித்து இந்த முக்கு மக்கள் ஒரு உல ஒரு அறிவில்லாத மக்கள் என்று சொல்லி சில வார்த்தைகளை பாவிக்கிறார். அதை வந்து நானும் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ இப்போ தற்போது அடுத்த தற்போது வெளியிட்ட காணொலியும் வந்து அநாகரிகமான வார்த்தைகளை பாவிக்கிறார். ஆனால் அந்த முக்கு மக்கள்கிட்ட தான் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்றதை வந்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த மொக்கு மக்கள் ஊடாகத்தான் நீங்கள் ஒரு முதலாளி ஆனீர்கள் என்றதையும் மறந்துவிடக்கூடாது கந்தையா பாஸ்கரன் அவர்கள். நீங்கள் என்னால் செய்யுங்கோ கதையுங்கோ பிரச்சனை இல்லை. அந்த மக்கள் முக்கு மக்கள் அறிவற்ற மக்கள் என்று சொல்லக்கூடாது. எங்களோட மக்கள் ஒற்றுமை ஆகிறதுல அறிவேற்று இருக்கிறார்கள், ஒரு விஷயத்தை ஒன்றுபட்டு செய்கிறதுல அறிவேற்று இருக்கிறார்கள். ஆனால் அறிவற்ற மக்கள் அல்ல, ஒரு விஷயத்தை ஒன்றுபட்டு செய்கிறதுக்கு அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது ஒன்றுபடுவதற்கு அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அறிவற்ற மக்கள் அல்ல. இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை கொண்டு வந்தவன் தமிழன் என்ற என்ற வரலாறுகளை நீங்கள் கொஞ்சம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேணும். அப்போ அறிவியலையும் கொண்டு வந்தவன் தமிழன் என்றதை வந்து நாங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேணும். அப்போ எங்களை மக்கள் அறிவற்ற மக்கள் மொக்கு மக்கள் என்று சொல்லக்கூடாது. நான் சொன்னதை போல தான் ஒரு விஷயத்தை செய்கிறதுல ஒன்றுபட்டு செய்கிறதுல அறிவேற்று தான் இருக்கிறார்கள். ஏதோ அந்த ஒன்றுபட்டு அப்போ ஒரு விஷயத்தை ஒற்றுமைப்படுறதுல வந்து அவர்கள் வந்து ஒன்றுபட்டு செய்கிறதுல அறிவேற்று தான் இருக்கு. ஆனால் அவர் அறிவான மக்கள், அறிவான மக்கள் ஒரு விஷயங்களில் ஒன்றுபட்டு செய்கிறதுக்கு அறிவற்று இல்லை, ஒற்றுமையின்மை, அதுதான் பிரச்சனை. அந்த ஒற்றுமையின்மை இதை நாங்கள் அறிவிட்டு அறிவற்ற செயலுன்றதை நாங்கள் பார்க்கணுமே தவிர ஆனால் மக்கள்கிட்ட அறிவில்லைன்னு சொல்லக்கூடாது. அது நீங்கள் ஒரு ஒரு வள ஒரு ஒரு தொழிலதிபராக இருக்கின்றீர்கள். ஒரு உண்மையிலேயே மற்ற சாதாரண மக்களை விட நீங்கள் ஒரு ஒரு உயர்தரத்தில் இருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் சில வார்த்தைகளை வந்து சரியான முறையில் பாவிக்க வேணும். மக்களை மக்களை வந்து நீங்கள் த ஒரு நபர் பிரச்சனைண்டா அந்த நபரை மட்டும் கதைக்கணும், அந்த ம மக்கள் என்று இட இழுத்து கதைக்கக்கூடாது. அப்போ அதுதான் பிரச்சனை, அங்கே தான் அங்கே தான் பிரச்சனை இருக்குது. அப்போ நீ சில விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்போ அதை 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 விட இந்த எங்களுடைய தாயத்து மக்களோ புலம்பெயர் மக்களோ இந்த எங்களுடைய முதலாளித்துவங்களை வந்து ஊக்குவிக்கணும். இப்போ கந்தையா பாஸ்கரன் செய்து கொண்டு வர இது வந்து ஒரு ஊக்குவிப்பு. அப்போ அதுகளை வந்து நல்ல விஷயங்கள், அதுகளை நாங்கள் வரவேற்கிறோம், வரவேற்கிற நல்ல விஷயம். எங்கள் இன்னும் மேலும் மேலும் தொழில் வாய்ப்புகளை வந்து புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எங்களுடைய உறவுகள் எங்களுடைய நாட்டில் போய் அதை கட்டமைக்க வேணும். எங்களுடைய மக்கள் அதன் ஊடாக பயன்பெற வேணும், நீங்களும் பயன்பெற வேணும். அப்போ அதுதான் முக்கியம். அப்போ அந்த இடத்துல அப்போ அந்த இடத்துல நாங்கள் ஒரு அதுக்கு எதிர்ப்பில்லை, கந்தையா பாஸ்கரனுக்கும் எதிர்ப்பில்லை. அவருடைய தொழில் முயற்சிக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம், வரவேற்கிறோம். மேலும் அவருடைய தொழில் முயற்சி வளரட்டும், நல்லது, வரவேற்கிறோம். அதே போல் மக்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் சரி கொஞ்சம் இதாக பா நடந்து கொள்ள வேணும். அதை விட இந்த உலகத்தில் இல்லாத ஒரு நடைமுறை த அங்கே சாப்பாடு கொண்டு போகக்கூடாதுன்றது வந்து அது வந்து அவ்வளோ ஏற்புடையதல்ல. எங்களுடைய மக்களுக்கு மக்கள் இருக்கிற பொருளாதார நிலைமைக்கும் அது ஒரு ஏற்புடையது அல்ல. அப்படி அப்படியானால் சில பேருக்கு நீங்கள் தயாரிக்கிற உணவுகள், உங்களுடைய அந்த ரீச்சா தளத்தில் ச தயாரிக்கிற உணவு கூட சில பேருக்கு ஒவ்வாமையாகவும் இருக்கலாம். அப்போ அப்படியான மக்கள் வந்து சாப்பாடு கொண்டு வந்து தான் கட்டாயம் சாப்பிட வேணும். அப்போ குடிபானங்களும் வந்து சில பேருக்கு ஒவ்வாமையாக இருக்கலாம். அப்போ அப்படியான மக்கள் வந்து குடிபான குடிவைகளை வந்து கொண்டு வந்து தான் குடிக்க வேணும். அப்போ நீங்கள் அது அந்த விஷயத்தில் கொஞ்சம் தளர்வை ஏற்படுத்தணும் என்று நான் நினைக்கிறேன். ஒன்றில் நீங்கள் அங்கே விற்கின்ற பொருட்களுடைய விலையை சராசரி விலைக்கு குறைக்க வேண்டும், அல்லது சில பொருட்கள் சில விடயங்களுக்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுக்க வேணும். ஏனெண்டா சகல சகல இப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா சகல இடத்துலையும் வந்து வந்து இந்த சுற்றுலாத்தலங்களில் வந்து உணவுப் பொருட்களை கொண்டு போகிறதுக்கு அனுமதி இருக்குது, அனுமதி இருக்குது. நீங்கள் அதுக்கு முரணாக எதிர்மறையாக தான் நீங்கள் உங்கள் ஒரு நடைமுறையை வச்சுக்கிறீங்க, எந்த பொருளும் கொண்டு வரக்கூடாதுன்று. அது என்னென்னு தெரியல. இப்போ பிரான்ஸில் கூடி டிஸ்னிலேண்டு இருக்குது, அதில் பிர ஒரு பிரபலியமான ஒரு சுற்றுலாத்தலம். அங்கே கூட வந்து அங்கே கூட வந்து சகல வித பொருட்களையும் நாங்கள் கொண்டு போகலாம், சாப்பாடு பொருட்கள், குடிவைகள் எதையுமே கொண்டு போகலாம். அப்போ வெளிநாடுகள் வேறு நாடுகளில் இருந்து கூடி இங்கே வந்து அந்த அந்த சுற்றுலாத்தலத்துக்கு ஆட்கள் போய் வரவைகள் போய் சென்று வருகின்றன. அப்போ அப்படியான ஒரு தளங்களில் இருக்கிற நடைமுறைகளுக்கு விட நீங்கள் எதிராக ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதை விட நீங்கள் நடைமுறை கொண்டு வந்ததால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்களுடைய நாட்டு எங்களுடைய மக்களுடைய பொருளாதார நிலைமைக்கு இது உண்மையிலேயே ஏற்புடையதல்ல என்பதை வந்து நான் சொல்கிறேன். மற்றபடி உங்கள் உங்கள் மீது எங்களுக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, எதுவும் இல்லை. உங்களுடைய தொழில் முயற்சி மேல் மேலும் வளரட்டும், வாழ்த்துக்கள். அதே போல் இந்த மக்களுடைய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி உங்களுடைய உங்களுடைய ரீச்சா தளத்தினுடைய நடைமுறைகளை சிலதை கொஞ்சம் தளர்த்தினால் மக்களுக்கு கொஞ்சம் உகந்ததாக இருக்கும் என்று நான் சொல்ல வருகின்றேன். நன்றி, வணக்கம்.